கந்தனுடைய திருத்தாள் பணிந்து இன்று இருபத்தைந்தாம் நாள் மகோத்சவம் தீர்த்தோற்சவம் என்னும் சொற்ப நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்ற இந்த புண்ணியமான பொழுதிலே நல்லை கந்தனுடைய சிறப்புகளை சிந்திக்கின்ற வகையிலே nallur கந்தசுவாமியார் ஆலயத்திலே ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத பிறப்பு அன்று அங்கே தீர்த்தோற்சவம் நடைபெறுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம்.
சொற்ப நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்ற இந்த புண்ணியமான பொழுதிலே நல்லை கந்தனுடைய சிறப்புகளை சிந்திக்கின்ற வகையிலே nallur கந்தசுவாமியார் ஆலயத்திலே ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத பிறப்பு அன்று அங்கே தீர்த்தோற்சவம் நடைபெறுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம்.
சங்கிராந்தி தீர்த்தம் என்று சொல்லுவார்கள். எல்லா ஆலயங்களிலும் இப்படியான தீர்த்தோற்சவம் நடப்பது மிக அரிதானது. இங்கே ஒவ்வொரு மாதமும் தீர்த்தோற்சவம் நடைபெறுவது போலே இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த தீர்த்தோற்சவமானது மகோற்சவத்தினுடைய நிறைவு நாளான உற்சவமாக இருக்கிறது.
சங்குராந்தி தீர்த்தம் என்று சொல்லுவார். மாத எல்லா ஆலயங்களிலும் இப்படியான தீர்த்தோற்சவம் நடப்பது மிக அரிதானது.
தீர்த்தோற்சவம் என்பதிலே உயர்ந்த பல பண்புகளை நாங்கள் பார்க்கிறோம்.
இங்கே ஒவ்வொரு மாதமும் தீர்த்தோற்சவம் நடைபெறுவது போலே இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த தீர்த்தோற்சவமானது மகோத்சவத்தினுடைய நிறைவு நாளான உற்சவமாக இருக்கிறது.
தீர்த்தோம் தீர்த்தோம் என்று ஒவ்வொருத்தரும் தன் கூற்றாக சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான் இந்த தீர்த்தம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாரும் தீர்த்தம் என்று மணிவாசக பெருமான் குறிப்பிடுவார்.
தீர்த்தோற்சவம் என்பதிலே உயர்ந்த பல இங்கே பண்புகளை நாங்கள் பார்க்கிறோம்.
இந்த இருபத்தைந்து தினங்களும் விரதம் இருந்து நோன்பிருந்து நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி தொண்டுகள் செய்த அடியவர்கள் எல்லாம் இவற்றினாலே தங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொண்டார்கள், தீர்த்து கொண்டார்கள் என்கின்ற அந்த உயர்ந்த பக்குவத்தை இன்றைய தீர்த்தோற்சவம் நமக்கு காட்டுகிறது.
தீர்த்தோம் தீர்த்தோம் ஒவ்வொருவரும் தன் கூற்றாக சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான் இந்த நிறைவு நாளான உற்சவமாக. ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாரும் தீர்த்தம் என்று உயர்ந்த மணிவாசக பெருமான் குறிப்பிடுவார். இந்த இருபத்தைந்து தினங்களும் விரதமிருந்து நோன்பிருந்து நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி தொண்டுகள் செய்த அடியவர்கள் எல்லாம் இவற்றினாலே தங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொண்டார்கள், தீர்த்து கொண்டார்கள் என்கின்ற அந்த உயர்ந்த பக்குவத்தை இன்றைய தீர்த்தோற்சவம் நமக்கு
நல்லை கந்தனுடைய ஆலயத்திலே தெற்கு வீதியிலே அமைந்திருப்பது சண்முக தீர்த்தம். அது தீர்த்த வாரியாக இருக்கிறது. போர்த்துகேயர் இந்த ஆலயத்தை அழிக்க முன்னர் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற இடத்திற்கு கிட்டத்தட்ட இருநூறு முன்னூறு கிலோமீட்டர்கள் தொலைவிலே யமுனா ஏரி என்று மிக இயற்கையான ஒரு தீர்த்த ஊற்று இருந்தது.
காட்டுகிறது. நல்ல கந்தனுடைய ஆலயத்திலே தெற்கு வீதியிலே அமைந்திருப்பது சண்முக தீர்த்தம்.
அது இன்றைக்கும் இருக்கிறது.
அது தீர்த்த வாரியாக இருக்கிறார்கள்.
ஆனால் ஒல்லாந்தருடைய ஆட்சி காலத்திலே இந்த ஆலயத்தை மீண்டும் அமைத்த காலத்திலே தெப்பக்குளமாக இந்த குளத்தை அமைத்திருக்கிறார்கள்.
போர்த்துகேயர் இந்த ஆலயத்தை அழிக்க முன்னர் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற இடத்திற்கு கிட்டத்தட்ட இருநூறு முன்னூறு கிலோமீட்டர்கள் தொலைவிலே.
இதற்கு சண்முக தீர்த்தம் என்று பெயர். கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி, கன்னியாகுமரி என்று சொல்லி புண்ணிய தீர்த்தங்களுடைய நீராக மாற்றுகிறார்கள். அதனாலேதான் இந்த தீர்த்த நீரிலே நீராடுகிற காலத்திலே நல்லை கந்தன் அந்த நீரிலும் உறைந்து நின்று அடியார்கள் செய்த பாவத்தை கழுவிக்கொள்ளுகிறான். இது nallur கந்தசுவாமியாருடைய தனித்துவமான தீர்த்த உற்சவங்களிலே ஒன்று. இங்கே வடக்கு புறத்திலே பார்க்கிறோம், அருமையான பூந்தோட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே எம்பெருமானுடைய பூசைக்கு தேவையான நீர்ப்பூ, நிலப்பூ, கோட்டுப்பூ, கொடிப்பூ என்று சொல்லுகின்ற பூவகைகள் எல்லாம் அங்கே வைத்திருக்கிறார்கள். இந்த தீர்த்த குளத்து திருமஞ்சன கிணறாக இந்த பூந்தோட்டத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற அந்த திருமஞ்சன கிணற்றிலேதான் தற்பொழுது தீர்த்த உற்சவம் நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு சோலைக்குள்ளே ஒரு தனித்துவம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, nallur கந்தசுவாமிகளுடைய தீர்த்த உற்சவத்திலே பஞ்சமூர்த்திகளுடைய பவனி இடம்பெறுகிறது. வழமையாக கொடியேற்றத்தன்று விநாயகப் பெருமான் முருகப்பெருமானோடு வந்தார். பின்னாலே முருகப்பெருமானும் வள்ளி தெய்வ யானையர்களுமாக மும்மூர்த்திகளாக பவனி வந்தார். இந்த தீர்த்த உற்சவ நாளிலே என்னும் சொற்ப நேரத்திலே விநாயகப் பெருமான், வேற்பெருமான், வள்ளிநாச்சியார், தெய்வயானை அம்மை அவர்களோடு சண்டேஸ்வர பெருமான் என்று பஞ்சமூர்த்திகளுடைய பவனியை நாங்கள் பார்க்கிறோம். முருகப்பெருமான் தன்னுடைய அண்ணனாக விளங்குகின்ற பிள்ளையாரை இந்த உற்சவத்திலே அழைத்து வருவதோடு இந்த தீர்த்த உற்சவம் அனுக்கிரகம் என்று சொல்லுகின்ற அருளலை நமக்கு காட்டுகிறது. ஆலயங்களிலே கொடியேற்ற திருவிழா என்று சொல்லுகின்ற இந்த மகோற்சவ பெருவிழா பஞ்சகிருத்தியம் என்று சொல்லுகின்ற ஐந்தொழிலை குறித்து நிற்கிறது. சிருஷ்டி திதி சங்கார துரோபவ அனுக்கிரக பஞ்சகிருத்திய காரணசிய பகவதா ஸ்ரீ மகாவல்லி கஜவல்லி சமேத சண்முகநாத பரமேஸ்வராய நமக என்று மந்திர புஷ்பாஞ்சலி செய்வார்கள். இந்த ஐந்தொழிலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறார். யாருக்காக ஐந்தொழிலை முருகப்பெருமான் செய்கிறார் என்றால் தன்னுடைய அடியவர்களுக்காக செய்து கொள்ளுகிறார். அந்த வகையிலே கொடியேற்ற திருவிழா, அதற்கு முதல் நாள் நடைபெற்ற கிராமசாந்தி வாசாந்தி போன்றவை படைத்தல் தொழிலை குறித்து நிற்க, இரண்டாம் திருவிழா முதல் சப்பர திருவிழையான உற்சவங்கள் வரை காத்தல் தொழிலை இருக்கிறது. ஒரு நாள் படைத்து விட்டான், காத்தல் என்பது பல நாட்கள் இடம்பெறும். வாகன திருவிழாக்கள் ஒவ்வொன்றும் இந்த காத்தல் திருவிழாவினுடைய பக்குவத்தை நமக்கு காட்டும். நேற்றைய தினம் நடைபெற்ற ther திருவிழா இருக்கிறதே, அது அழித்தல் என்று சொல்லுகின்ற சங்காரத்தை நமக்கு உணர்த்துகிறது. ஒருவனிடத்திலே இருக்கின்ற ஆணவ மலம் பலி குன்றுகின்ற தன்மையை இந்த சங்கார திருவிழாவாகிய ther திருவிழா நமக்கு உணர்த்துகிறது. அந்த அழித்தல் நிறைவடைந்து விட்டால் அதற்கு பின்னாலே மறைத்தல் தொழில். இன்று காலையிலே நடைபெறுகின்ற இந்த தீர்த்தோற்சவத்திற்கு முன்னதாக அங்கே மஞ்சள் பொடி இடித்துக் கொள்ளுவார். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாய் இருளாயினார்க்கு துன்பமுமாய் இன்பமாயினார்க்கு பாதியுமாய் முற்றுமாயினார்க்கு பந்தமுமாய் வீடுமாயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்பொற் சுண்ணம் இடித்து நாமே என்று மணிவாசகப் பெருமான் பாடியருளிய திருப்பொற்சுண்ண பாடல்களை பாடி அங்கே சுண்ணம் பிடிப்பார்கள். மஞ்சள் பொடி, இது மறைத்தல் என்று சொல்லுகின்ற அந்த தத்துவார்த்தத்தை நமக்கு காட்டுகிறது. அதற்கு பின்னாலே நடைபெறுகின்ற தீர்த்தோற்சவம், மாலையிலே நடைபெறுகின்ற கொடியிறக்க உற்சவம், மௌனோற்சவம், சிவாச்சாரிய உற்சவம், சண்டேஸ்வர உற்சவங்கள் எல்லாம் அருளல் என்கின்ற அந்த அனுக்கிரகத்தினை நமக்கு உடைத்து காட்டுகிறது. ஆக இந்த இருபத்தைந்து நாள் நடைபெற்ற மகோற்சவத்திலே அடியவர்கள் செய்து கொண்ட அந்த வழிபாடுகளின் பிரகாரம் முருகப்பெருமானுடைய திவ்யமான அருட்கருணையை பெறுகின்ற ஒரு பேரும், ஆணவ மலத்தினுடைய வலியை சற்று குறைத்துக் கொள்ளுகிற ஒரு பேரும் இந்த உற்சவ காலங்களிலே நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் எல்லா அன்பர்களும் நிறைந்த தருமம் செய்து கொள்ளுகிறார். nallur கந்தனுடைய ஆலயத்திலே இருபத்தைந்து நாளும் மகோற்சவம் நடைபெற காலத்திலே நண்பகல் வேளையிலே அன்னதானம் நடைபெறும். மேற்கு வீதியிலே அமைந்த மூத்த தம்பி அன்னதான மடத்திலே அங்கே அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். அதை போலே துர்க்காதேவி மணிமண்டபத்திலே அன்னதானம் நடைபெறும். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்திலே அன்னதானம் நடைபெறும். இதைவிட விசேட உற்சவ காலங்களிலே அங்கே வடக்கு வீதியிலே அமைந்த மகேஸ்வரனுடைய மண்டபத்திலே அன்னதானம் நடைபெறும். அதை போல ஈசான மூலையிலே நடைபெற்ற அந்த பரமேஸ்வரி நடராஜாவினுடைய ஞாபகார்த்த மண்டபத்திலே அன்னதானம் நடைபெறும். இன்னமும் பல அடியவர்கள் தாக சாந்தி செய்கின்ற வகையிலே குளிர்பானங்கள், தேநீர் என்று பல வகையாக அடியார்களுக்கெல்லாம் தாக சாந்தி செய்து அறம் செய்து கொள்ளுகிறார்கள். இந்த தீர்த்த உற்சவத்திலே விரதமிருந்த ஒவ்வொரு அடியவர்களும் அங்கே அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கின்றது மட்டுமல்ல, பிராமணர்களுக்கு அரிசி காய்கறி போன்ற பொருட்களை எல்லாம் தானம் கொடுத்து தங்களுடைய விரத நேர்த்தியை நிறைவு செய்து கொள்கிற நாளும் இந்த தீர்த்த உற்சவ நாள். மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகென உரைத்தார் என்று சேக்கிழார் அன்றைக்கு சொல்லிய அந்த சிந்தனை இன்றைக்கு நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே நாங்கள் காணுகின்ற ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். இது nallur கந்தன் அலங்கார கந்தனா இல்லை அபிஷேக கந்தனா அன்னதான கந்தனா என்று ஏங்கத் தோன்றுகின்ற வகையிலே எல்லாமே சிறப்பாக அமைந்திருக்கிறதை பார்க்கிறோம். உலகத்துக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்திருக்கின்ற nallur கந்த பெருமானுடைய இந்த உற்சவம் ஆவணி மாதத்து அமாவாசையை தீர்த்த நாளாக கொண்டு நடைபெறுகிறது. இந்த ஆவணி அமாவாசை வருகின்ற அந்த முக்கியமான தினத்தையே மையமாக வைத்து அதற்கு முதல் இருபத்தைந்து தினங்கள் மகோற்சவ பெருவிழா நடைபெறுகிற ஒரு பக்குவம் நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே நாங்கள் காணுகின்ற சிறப்பாக இருக்கிறது. எம்பெருமான் இன்று மாலையிலே வெள்ளை நிறமான மலர் மாலைகளோடும் வெள்ளை நிறமான பட்டுக்களோடும் எல்லாமே வெள்ளை மயம் என்று சொல்லக்கூடிய வகையிலே தூய்மையினுடைய அடையாளமாக எழுந்தருளி வருகின்ற அந்த காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இது நல்லைக்கு இருக்கின்ற தனித்துவமான சிறப்பு. அன்றைக்கு கார்த்திகை உற்சவத்தன்றைக்கு எப்படி மஞ்சள் நிற மலர்களினாலே அலங்காரம் பண்ணி வந்தார், அதை போலே கைலாச வாகனம் நடைபெற்ற காலத்திலே ஒரு செந்நிறம் சார்ந்த ஒரு ரோஸ் கலர் பூக்களை எல்லாம் கொண்டு மலர் மாலைகள் ஆக்கி அந்த வண்ணத்திலே வந்தார். நேற்றைய தினம் தேரடி திருவிழா மாலை வேளையிலே பச்சை நிறமான இலைகளினாலே மாலைகள் அமைத்து எங்குமே பச்சை மயமாக குளிர்மையான மயமாக முருகப்பெருமான் வந்தார். கொடியேற்றத்தன்று செந்நிற பூக்களோடு அமைந்த மலர் மாலைகளாலே வந்தார். இப்படி பெருமானுடைய வண்ண வடிவங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக அமைவு பெற்றிருக்கிறது. இங்கே அனுக்கிரகம் என்கின்ற அந்த தூய பக்குவத்தை உணர்த்துகின்ற வகையிலே மாலை திருவிழா வெண்ணிறம் சார்ந்த மலர்களினாலே மாலைகள் அமைத்து பெருமான் எழுந்தருளி வருவார். மௌன திருவிழா, சண்டேஸ்வரருடைய உற்சவம், சிவாச்சாரிய உற்சவம் எல்லாம் அடியார்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்கின்ற உற்சவமாக அமைந்து கொள்ளுகிறது. அந்த உற்சவங்களை எல்லாம் பார்த்து மனதினாலே நினைத்து வழிபாடு ஆற்றுகின்ற ஒரு பெரிய பக்குவத்தை நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்று கேட்டு இன்றைய இந்த புண்ணியமான தீர்த்த உற்சவ தினத்திலே எல்லாம் வல்ல கந்த கடம்பன் கார்மயில் வாகனன் அடியார்க்கு நல்ல பெருமானாக விளங்குகின்ற கலியுக வரதனுடைய அனுக்கிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தித்து நல்ல நகர் ஆறுமுக நாவலர் வழிகாட்டலிலே அருமையான நல்லைக்கந்தனுடைய உற்சவ காலங்களிலே அகில இலங்கை திருமுறை மன்றத்தினர்கள் ஒவ்வொரு நாளும் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் என்று திருமுறைகளை பாடுவார்கள். என்று தீர்த்த உற்சவத்திலே எம்பெருமான் வெளிவீதி பவனி வருகிற காலத்திலே இந்த திருமுறை பஜனைகளை நிறைவாக பாடி பூர்த்தி செய்வதும் இந்த நல்லைக்கந்தனுடைய உற்சவத்தினுடைய தனித்துவமான ஒரு சிறப்பாக அமைந்து கொள்ளுகிறது. அத்தனை சிறப்புகளையும் உள்வாங்கி எம்பெருமான் நல்லைக்கந்தன் nallur மண்ணிலே இருந்து அந்த நல்லையிலே இருந்து அருள் பாலிக்கின்ற அந்த அரும்பேற்றை நீங்கள் எல்லோரும் அனுபவித்துக் கொள்ளுகிறீர்கள். எல்லாம் வல்ல அந்த நல்லை கந்தனுடைய அருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு பெற்று மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் சைவத்துள்ளே சேர்கின்ற ஒரு பெரும் பக்குவத்தை நீங்கள் எல்லாரும் பெற வேண்டும் என்று கேட்டு இத்தோடு பூர்த்தி பண்ணிக் கொள்ளுகிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கலைமோ ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலறி கலைமோ ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலறி கலை மேவோ ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலறி பலமாய வாது பிறலாதே பலமாய வாது பிறலாதே பதிஞான வாழ்வை தருவாயே பலமாய வாழ்வை புரளாதே பதிஞான வாழ்வை தருவாயே சிலை வேட சேவர் கொடியோனே திருவாணி கூடல் பெருமாளே கலைமோ ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலறி பலமாய வாதில் திரளாதே பதிஞான வாழ்வை.